இப்போ நடப்புலேயும் சரி, இதற்கு முன்னாடி வாழ்க்கையிலையும் சரி, சொல்ல முடியாத வேதனையும் சோதனையும் கடந்த ஒரு 4 வருஷமா அனுபவிக்கிறது யாருன்னு கும்பராசிக்காரங்க தாங்க. ஏன் கடவுள் ஒருத்தன் இருக்கானா இல்லையான்னு அதிகமாக கேள்வி கேட்டதுல கும்பம் வந்து ரொம்ப முன்னிலையில இருக்கு. எவ்வளோதான் கஷ்டத்தை நாங்கள் தாங்கிறது, உயிர் ஒன்று மட்டும்தான் இருக்கு, அதுவும் எப்போ போகணும்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் கும்பத்துக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் மாந்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் செக் பண்ணுங்க. இப்போ நடக்கிற இந்த 7.5 காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, ராகு வந்து உங்கள் ராசிலே உங்களை வந்து துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இதோட சேர்த்து மாந்தியும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு உங்களால் நகரவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை இல்லாமல் செய்வது தான் மாந்தி. இது வந்து கும்பராசிக்காரங்க வந்து நல்லா உணர்ந்துக்கணும். உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது உங்ககிட்ட கிடைக்காம பண்ணுறதுன்னா அதுக்கு முக்கியமாக இருக்கிறது மாந்தி தான். ஸோ இப்படி ஒரு துன்பத்தை தரக்கூடிய இந்த மாந்திக்கு என்ன பரிகாரம்னு வரும்பொழுது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று 37 தீபம் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இது போக 37 நபர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். மாந்தியால தடை உங்கள் வாழ்க்கையில இருக்கா? 37 தீபம் சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் 37 நபருக்கு அன்னதானம், இது மூணுமே வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் வரும். மனசுல ஒரு நிம்மதி வருங்க. ஸோ மனசுல ஒரு சின்ன ஒரு நிம்மதி, வாழ்க்கையில சந்தோஷத்தையே பார்க்காத உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பரவாயில்ல, உயிர் வந்திருக்கு, போன உயிர் திரும்ப வந்திருக்குன்னு ஒரு அமைப்பை கொடுக்குங்க. ஆத்மார்த்தமாக இறை வழிபாடு செய்யுங்க, பக்தியோடு செய்யுங்க, ஒரு நல்ல மாறுதல்கள் உண்டாகும்.